kallipazham ஜாம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டே வந்து கள்ளிப்பழத்தோட முள்ளெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதோட தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி பழத்தை வந்து பருப்பு மத்தில் வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு விதைகள் தனியாக ஜூஸ் தனியாக அப்படியே பிரிஞ்சு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டால் நம்மளுக்கு திக்கான ஜூஸ் கிடச்சிரும். இதை அப்படியே குடிக்கிறதுனாலும் குடிச்சிக்கலாம். நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நாட்டு சக்கரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் ஃபில்ட்ரு பண்ணுவேன். ஏன்னா அதில் கொஞ்சம் மண்ணெல்லாம் இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. kallipazham ஜாம் பண்ணுறதுக்கு அந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு அப்புறம் விதைகளில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். எவ்வளோ வேஸ்ட் இருக்குது பாருங்கள், ஒரு அரை குண்டா அளவுக்கு வந்து வேஸ்ட் இருக்குது. இதை என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த காய்கறி வேஸ்ட்டெல்லாம் ஒரு ட்ரம்மில் போட்டு வைப்பேன். அதுக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றி வச்சேன் அப்படின்னா ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் இந்த தண்ணி எடுத்து அப்படியே செடிகளுக்கு ஊற்றிடுவேன். அந்த ஜாம் பண்ணுறதுக்கு பக்குவம் வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வந்து அப்படியே அடுப்பில் சிம்லேயே வச்சு நம்ம காய்ச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி திக்கான பதம் வரும். ஜாம் பாருங்களேன், பார்க்குறக்கே கலர் வந்து அவ்வளோ டார்க் கலராக நல்லா திக்காக இருக்குது. சாப்பிட்றக்கும் சூப்பராக இருக்குது. kallipazham ஜாம் வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. இனி கொஞ்ச நாளுக்கு மட்டும்தான் kallipazham ஜாமும் ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன்.